மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ், பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து ஜல உதர் நாஷக் முத்ரா. ஜலன்னா தண்ணீர், உதர அப்படின்னா நம்மளோட வயிற்று பகுதி, நாஷக் அப்படின்னா அதை நீக்குவது. அதுக்காக வந்து ஒரு முத்திரையை பண்ண போறோம். அதாவது வந்து என்னன்னா நம்மளோட உடம்புல வந்து அதிகப்படியான வந்து நீர் இருக்குன்னா அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக, நீக்கிறதுக்காக வந்து இந்த முத்திரையை வந்து செய்ய போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஐந்து விரல்களை வந்து ஐம்பெரும் பூதங்கள் இருக்கு. ரிங் ஃபிங்கர்ல இருந்து பாத்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம நீர் இருக்கக்கூடிய இந்த சுண்டு விரல் எடுத்துட்டு வந்து அப்படியே வந்து நெருப்புக்கு கீழே இருக்க மாதிரி இந்த கட்டை விரலோட கீழே நம்ம வைக்க போறோம். வச்சுட்டு இந்த கட்டை விரல்ல இந்த சுண்டு விரல் வச்சு நல்லா அப்படி அழுத்த போறோம். மற்ற மூன்று விரல்களும் வந்து நல்லா நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வந்து நம்மளோட வலது கையிலையும் வைக்க போறோம். சுண்டு விரல் எடுத்துட்டு வந்து இங்க கீழே வச்சுட்டு அது மேலே இப்படி அழுத்த போறோம். அப்படியே திருப்பிட்டு நம்மளோட மடி மேலே உட்காந்து நம்ம மடி மேலே வச்சிடலாம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த நிலையில சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த ஜல உதர நாசக் முத்ரா எதுக்காக பண்றோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், நம்மளோட உடல்ல அதிகப்படியான நீர்களை வந்து நம்ம வந்து நீக்குவதற்காக வந்து இந்த முத்திரை பண்றோம். இது கண்டிப்பா ஐந்துல இருந்து பத்து நிமிடங்கள் வந்து செய்யணும். இது வந்து ஏற்கனவே தெரியும், முத்திரைகள் வந்து எப்பயுமே நம்ம உட்கார்ந்த நிலையிலோ இல்லை வந்து படுத்துட்டு இருக்கும் போதோ இல்லை நடந்துட்டு இருக்கும் போதோ எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாம். இப்போ நீங்க உட்கார்ற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உட்காந்துக்கலாம், இல்லை கீழேயோ இல்லை நாற்காலியிலையோ வந்து நம்ம உட்காந்துக்கலாம். இது வந்து எது எது எதுக்காக பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட இப்போ நீரிழிவு நோயின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அதிகப்படியாக அந்த வந்து சிறுநீர் கழிக்கிறதா இருக்கும். இப்போ வந்து நைட்டை தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தாங்கன்னா ஒரு மூணு தடவை நாலு தடவை எழுந்து எழுந்து போவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்க்குலாம் வந்து இதை தாராளமாக இந்த இந்த முத்திரையை வந்து வைக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நான் பெண்களுக்கு வந்து மாதவிடாய் டைம்ல வந்து அவங்க ரொம்ப அதிக போ போக்கு வந்து இருக்கும், அதாவது எக்ஸசிவ் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல இருக்கவும் இந்த முத்திரைகளை வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட இப்போ ஸ்க்ரீனிங் டைம்னு சொல்லுவாங்க. அதோட நம்ம இப்போ தொலைபே இது மொபைலோ இல்லை அது வந்து தொலைக்காட்சியோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணுல இருந்து நீர் வரிகிற மாதிரி இருக்கும், கண் எரிஞ்சு கண்ணுல இருந்து நீர் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் நம்ம அதை வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து நிறைய வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து வீங்கிடும், அல்ல உடம்புல வந்து எந்த இடத்துல வீங்கியிருந்தாலுமே சரி நீர்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கும், அதுக்கப்புறம் தலையில வந்து அதிகப்படியான சளி பிடிச்சதுனால வந்து நீர் தலையில நீர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்களுக்குமே வந்து இந்த முத்திரையை வந்து தாராளமா வைக்கலாம். மறுபடியும் இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். இப்போ கைகளில் வந்து இந்த சுண்டு விரல்ல கொண்டு வந்து இந்த கட்டை விரல் கீழே வந்து நம்ம இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த கட்டை விரல்ல இந்த இடத்துல வச்சு நம்ம நல்லா இப்படி அழுத்தம் கொடுக்க போறோம். மற்ற மூணு விரலுமே வந்து நீட்டி வைக்க போறோம். அதே மாதிரி வலது கையில இப்படி திருப்பிட்டு சில வினாடிகள் முழு கவனமையும் நம்மளோட கைகளில் அந்த முத்திரை மேலேயும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட மூச்சு மேலேயும் வந்து முழு கவனமும் இருக்கணும். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியிடலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள். ஸோ நம்ம இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு முக்கியமான விஷயங்கள் இந்த காலங்கள் தான். அதாவது நம்ம ப்ரெசென்ட்ல இந்த நிகழ்காலத்துல எப்படி பேசுறது, எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல எப்படி பேசுறது, இல்லை இறந்த காலத்துல இருக்கிறது முடிஞ்ச விஷயத்த நான் எப்படி பர்ஃபெக்ஷனலா பேசலாம், இல்லை நடந்துகிட்டு இருக்க மாதிரி பேசலாம், இல்லை முடிஞ்சது மாதிரி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி காலங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த காலங்கள்ல இந்த மூணு விஷயங்கள் தான் நமக்கு மெயின்லி பார்க்கறது, ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர்.
இந்த மூணு விஷயங்கள் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா செக்ரிகேஷன்ஸ் பண்ணுவோம். ஸோ எந்த மாதிரி செக்ரிகேஷன்ஸ் பண்ணுவோம்? பர்ஃபெக்ஷனில் செக்ரிகேஷன்ஸ் பண்ணுவோம், கண்டினியூஸ்ல செக்ரிகேஷன்ஸ் பண்ணுவோம், அதுலேயே பாசிட்டிவ், நெகட்டிவ், அஃபர்மேட்டிவ்ஸ். ஸோ இந்த மாதிரி கைண்ட்ஸ் ஆஃப் கேட்டகரிஸை பிரிச்சுக்கிட்டே வருவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மக்கிட்ட டென்சஸ் மட்டும் எவ்வளோ கைண்ட்ஸ் இருக்குது? டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டென்சஸ் அப்படில நம்ம இந்த இன்னைக்கான டென்சஸ் என்ன எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போறோம் அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் தான். ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல வரும் காலங்களில் நான் எப்படி பேசலாம், எப்படி பேசப்படலாம் அப்படிங்கிறது, அதுலேயுமே நம்ம பாசிட்டிவ் சென்டென்சஸ் நிறைய பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? ஸோ எப்படியெல்லாம் பாசிட்டிவாக பண்ணியிருந்தாங்க, வந்திருந்தார்கள் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் பேசணுமோ அதே போல நெகட்டிவ்ஸ்ல நம்ம பேச போறோம். நெகட்டிவ்ஸ் தான் நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கும். இல்லை பண்ணியிருக்க மாட்டாங்க, செய்திருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத நான் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே இப்போ நம்ம கிளாரிஃபை பண்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கான செஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுவோம்? ஆப்வியஸாக ஒரு ஆக்ஷன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அந்த ஆக்ஷன் தான் என்ன பண்ணும், அந்த சென்டென்ஸே உங்களுக்கு முழுமையடை செய்யும் இல்லையா? நான் இந்த வேலையை செய்தேன், அவங்க இந்த வேலையை செய்திருப்பார்கள், வந்திருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆக்ஷன் சொல்லும். அது மட்டும் இல்லாம சப்ஜெக்ட் என்ன, யாரை குறிக்குது அப்படிங்கிற சப்ஜெக்ட், அண்ட் then நமக்கு யார் யார் என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தேவை இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான சப்ஜெக்ட் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, என்ன ஆக்ஷன் வேர்ப் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்க்க போகிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்க போறோம். ஸோ நெகட்டிவ்னும் போது which is indicate not அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல நெகட்டிவ் யூஸ் பண்ண போகிறது. Then verb form V one, V two, V three. So V ஒன்னுங்கிற போது which is indicate present, V த்ரீங்கும் போது which is indicate past, past participle. So V one, V two, V three, V one present, V two past and V three வந்து past participle. So இன்னைக்கான verb என்னன்னா finish. Action வார்த்தை finish. Finish அப்படின்னா என்னன்னா முடிக்க, இது ஒரு விஷயத்த முடிக்க போறோம், அதுக்கு finish. இதுவே we do we three அப்படின்னு வரும்போது finished. So finished வரும்போது முடிந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ finish வந்து முடிக்க, finished finished வரும்போது முடிந்தது. ஸோ பாஸ்ட்லையும் சரி பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும் finished தான் வரும். ஆஸ் பர் நம்ம ரூலுக்கு ஏற்ற மாதிரி எழுதும் போது அந்த அதாவது இந்த ஆக்ஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். ஓகே, ஸோ தமிழ் வெறும்னே நம்ம ஆக்ஷனோட தமிழ் ஆக்கம் பார்க்கும்போது ஒன்று போல தான் இருக்கும். ஸோ இப்போ வேர்போடது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சப்ஜெக்ட்டுக்கு வரலாம்.
ஸோ என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்களை தாண்டி நம்ம என்னமோ எழுதலாம். நேம்ஸ் யூஸ் பண்ணலாம், நேமிங் பர்சன்ஸ் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம ப்ரோனவுன்ஸ்லேயே வந்து ரிலேட்டட் ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், காமன் ஜெண்டர்ஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ சப்ஜெக்ட் கேட்டகரியில் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ வேர்ப் is ready, சப்ஜெக்டும் ரெடி. இப்போ நம்ம ரூல் எழுத போகிறோம். என்ன ரூல் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு? First subject followed by will or shall. So will or shall அவங்க கூட என்ன வருவாங்க? Negatives plus not. Perfect அப்படிங்கிறதுனால have then V three. So have after that then V three. V த்ரீங்கும் போது which is indicate past participle indicate ஆகும். ஸோ நமக்கு ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு, verb is ready and நமக்கு என்ன ஆயிடுச்சு, சப்ஜெக்டும் ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் எழுத போகிறோம். ஸோ சென்டென்ஸ் எழுதலாம். ஸோ ஒரு சப்ஜெக்ட் ஷீங்கிற சப்ஜெக்ட் எடுத்திருக்கேன். Will or shall anything can be used. So ரெண்டுக்குமே ஒரே அர்த்தங்கள் தான். So she will not. So ஏன்னா நமக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதுனால she will not. So perfect அப்படிங்கிறதுனால have. She will not have. V three வரும்போது finished. So she will not have finished அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அவள் முடித்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. எதை முடித்திருக்க மாட்டாள் அப்படின்னா நீங்க அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். So she will not have ஃபினிஷ்டுன்னும் போது அவள் முடித்திருக்க மாட்டாள். ஸோ எதைன்னு வரும்போது she will not have finished the work. So அப்போ she will not have finished the work அப்படிங்கும்போது அவங்களோட வேலையை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, முடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்றது தான். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க, அவள் அப்படிங்கிறது தான். ஸோ அவள் செகண்டாக வரும்போது நமக்கு the work வரும், வேலையை. Will not have ஃபினிஷ்டுன்னும் போது முடித்திருக்க மாட்டாள் அப்படிங்கும்போது. So because will not have finished அப்படிங்கும்போது ஸோ நம்ம என்ன பண்றோம்னா நாட் ஃபினிஷ்டுனா இந்த இடத்துல மாட்டாள் அப்படிங்கிறது தான், which is not indicated not அப்படிங்கிறது. ஸோ ஷீங்கிறது அவள். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் செகண்ட். ஸோ வேலையைங்கிறது ஒர்க் வந்துச்சு, முடிச்சிருக்க மாட்டாள்னு தேர்ட் வந்து ஃபினிஷ்டு வந்தாச்சு. ஸோ இந்த மாட்டாளுங்கிறது நம்ம எங்கே வருது, ஃபோர்த் ஸ்டேட்ல வருது. ஸோ அப்போ ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ். அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்ங்கிறது வந்து இந்த ரோல் ஆஃப் பிளேஸ் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த ரோல் ஆஃப் பிளேஸை தாண்டி நம்மளுடைய ரூலை எப்படி எப்படி அப்ளை பண்றோங்கிறது தான். ஸோ ரூலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு சென்டென்ஸ் அமைக்கணும், சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளோட தமிழ் அங்கங்கள் மாறும். ஸோ இன்னைக்கான verb form finish, finished, finished அப்படிங்கிறத வச்சு we are frame sentence. நம்ம ஒரு சென்டென்ஸ் பக்காவாக ரெடி பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ இந்த சென்டென்சஸ் இந்த ரூலை வச்சுட்டு நீங்கள் ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த நரிகளை பத்தி தெரியும்ல. மனிதனும் நரியும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மட்டுமே ஒண்ணுப்பா ரிலேஷன்ஷிப்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா, எப்படி இப்போ மனிதர்கள்லாம் கல்யாணம் பண்ணா வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுடைய மனைவியோட வாழ்றோமோ அதே மாதிரியே ஃபாக்ஸ் நரிகளும் அதே மாதிரி தான். ஒரு துணைவி கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த துணைவியோடைய லைஃப் லாங் ட்ராவல் பண்ணும் அப்படின்னு நினைக்குமா. அதில் ஆண்கள்லாம் ரொம்ப பாவம். இந்த ஆண் நரிகள்லாம் இன்கேஸ் பெண் நரி இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே அடுத்தது போகணும் அப்படின்லாம் யோசிக்காது. லைஃப் லாங் அதுக்கப்புறம் சிங்கிளாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபீமேல் நரிலாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் அப்படி கிடையாது. இன்கேஸ் ஆண் நரி இறந்து போச்சு அப்படின்னா அடுத்ததாக ஒரு துணை தேட போயிருமா. அதுலேயும் ஆண்கள் தான்ப்பா கெத்தா நிற்கிறாங்க. ஆப்பிரிக்காவுக்கு நடுவில் ஒரு கடல் உருவாக போகுது. அது எப்படி உருவாக போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சா, இவ்வளோ ஏன் ஒரு பாட்டு தனியாக பிரிஞ்சு ஐலாண்டாவே ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டால், டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஒரு சின்ன கிராக்கு எத்தியோப்பியாவில் விழுந்துச்சு. அந்த கிராக் அப்படியே விட்டுறலாம், இல்லை பேஸ்ட் போட்டு ஒட்டிடலாம் அப்படிலாம் நினச்சா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி நாளுக்கு நாள் அந்த கிராக் அப்படியே பெருசாகிக்கிட்டே போதா. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணியாக உடஞ்சி பிரிஞ்சிரும். கூட என்ன ஆகும், அங்கே இருக்கக்கூடிய கடல் மட்டத்தினுடைய ஆழத்தினால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வர ஆரம்பிச்சிரும். அப்போது ஈஸியாக ஆப்பிரிக்காவுக்கு நடுவில் ஒரு கடலே உருவாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட விடலை தனியாக பிரிஞ்சு போனது ஒரு தனி ஐலாண்டாவே உருவாக்கிறோம். ஆனால் இது ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, கிட்டத்தட்ட மூணு போர்ஷனில் இது உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. பாம்புகள் நம்ம சீன்ற வரைக்கும் அது ஒன்றும் பண்ணாது, நம்ம சீண்டிட்டா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால சீண்டாமல் பாம்பு பார்த்தா ஓடிடுங்கப்பா, அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருமே நம்ப மாட்டாங்க. சீன்னாலோ சீன்லையோ அதுக்கு ஃபஸ்ட்டாக பட்டாலும் ஒரே கொத்துதான் அப்படின்ற மாதிரி என்னமோ அனகொண்டவன் நம்ம விழுங்க போகுது, என்னையா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே பண்ணோன்னு நைன்டீன் எயிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணாங்க. ஒரு கண்ணாடி பாக்ஸில் ஒருத்தர் மட்டும் மூணு நாள் எழுபத்தி ரெண்டு பாம்போட அப்படியே ஃபுல் டேவும் வெறும் பாம்புகளோடையே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த பாம்புகள்லாம் அவர் சீண்டவே கிடையாது. அதனால் அந்த பாம்புகளும் அவரை சீண்டவே கிடையாது. ஈவன் ஒரு கிளாஸ் பாக்ஸ் தானே, நினச்சிருந்தா என்ன வேணால் பண்ணியிருக்கலாமே. இந்த வகையான பாம்புகள் இருந்தாலும் சரி, அதை சீண்டாத வரைக்கும் அது நம்மளை சீண்டாது. ஸோ இதுக்கப்புறமா பாம்பை பார்த்தா சீண்டாதீங்க. இன்னைக்கு உங்களுடைய பிறந்த நாள்னு வச்சுக்கோங்க. அப்போது ரெண்டு கோடி பேர் இதே நாளில் பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இருக்கிற டேஸே அவ்வளோதானே இருக்கும். அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களில் ஒவ்வொருத்தவங்க பிறந்திருப்பாங்க. இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் ஒவ்வொருத்தவங்க பிறந்திருப்பாங்க. அப்படி கணக்கு பார்த்தா ஒருத்தவங்களுக்கு பர்த்டே அப்படின்னா அதே டேட்டில் ரெண்டு கோடி பேர் அவங்களுடைய பர்த்டேவை கொண்டாடுறாங்களாம். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரியான ஒரு ரூல் இருந்துச்சு. இதை யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டே ஓகே சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயம் இங்கிலாந்தில் நடந்துட்டு இருந்துச்சு. இதோடைய பேரே ஸ்கோல்ஸ் பிரைடல். இந்த பனிஷ்மெண்ட் எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய ஜா லைனில் ஒரு பெரிய கேட்டு மாதிரி போட்டு விட்டுருவாங்க. சென்டரில் மட்டும் நாக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு தனி மெட்டல் பிளேட் இருக்கும். அப்படி அதை போட்டாங்கன்னா நாக்கு அசைக்கவே முடியாது. எதுக்குன்னா ஓவராக ஒய்ஃப் பேசிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குலாம் அதை போட்டுக்கங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டே ஓகே சொன்ன ஒரு விஷயமா. ஆனால் நாளடைவில் அது அழிஞ்சு போச்சு. இது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு. தனியாக இப்போ ஏதோ ஒரு சில அரிய வகை மியூசியமில் இந்த ஸ்கால்ஸ் பிரைடலை பார்க்க முடியும். பார்த்தா தூக்கிட்டு வந்துருங்க, உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.